கடன் எப்படி அடைச்சிங்க, எப்படி அதுக்குண்டான வேலையை பார்த்தீங்க அப்படின்ற கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. இப்படி நான் இது கடனுக்குள்ளே போனேன் அப்படின்னா, முதல்ல மாஸ்டர் அடிக்கடி சொல்லுவார், தான் அப்பா அம்மாவை பார்த்து தான் வளர்றாங்க பிள்ளைகள். அப்பா அம்மா சொல்கிற விஷயத்தையோ செய்கிற விஷயத்தையோ சரியாக பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியாமல் நான் பண்ண அந்த தவறு தான். அப்பா ஏற்கனவே அடிக்கடி அவர் என் முன்னாடி கடனை வாங்கி யாருக்குன்னா கொடுக்குறது, செலவு பண்ணுறது, இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருந்தார். ஓ, இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் பண்ணணும், கடனை வாங்கி தான் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்துலேயே நான் வாழ்ந்து அந்த கடனை வாங்கி வாங்கி செலவு பண்ணி என் மனைவி நிறையா வாட்டி சொல்லியிருப்பாங்க. அவங்க பேச்சு கூட நான் கேட்க மாட்டேன், உன் வேலையை பாரு அப்படின்னு நிறைய இடத்துல நான் சொல்லி அவங்கள சங்கடப்படுத்தியிருக்கேன். மாஸ்டர் இப்போ என்ன எனக்கு புரிய வச்ச பிறகு தான் இதெல்லாம் தவறு, ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்ற எண்ணத்தில் வந்தேன். இதுக்கு முன்னாடி 2020ல் நான் கடன் வாங்கி அதிகபட்ச கடனாக ஒரு 4 லட்சம் 4.5 லட்சத்துக்கு மேலே இருந்தது. அப்போ கடன்காரங்களை பார்த்துலாம் நான் பயப்பட ஆரம்பித்தேன். கடன் புரிஞ்சிருந்தாலும் இப்போ பதில் சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என் ஒய்ஃபு போய் சொல்கிற மாதிரி எல்லாம் இருந்தது. இந்த வாழ்க்கையெல்லாம் வாழக்கூடாதுடா அப்படின்னு நினச்சி இந்த டைம் நான் யோசிச்சிருந்தேன். அந்த மாதிரி யோசிக்கிற டைமில் தான் எனக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் என் லீடர் மூலியமாக கிடச்சிது. இந்த பிஸ்னஸ் எடுத்துகிட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலையில தான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாதுன்னா யூடியூப்பில் மாஸ்டரோட வீடியோவை பார்த்தேன். உனக்கு நிம்மதியாக இருக்கணும்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணணும், உன்னோட ஏற்கனவே செஞ்ச வேலையும் பண்ணணும். ஏன்னா உடனே இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் உன் பிஸ்னஸ் கை கொடுக்குமா கொடுக்காதான்றது அப்புறம் உனக்கான நிரந்தர வருமானம் எதனா ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிட்டு அப்புறமா நீ கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு மாஸ்டர் சொன்ன வீடியோ வச்சு தான் நான் இதை பண்ண ஆரம்பித்தேன். இப்போ MMG கூட நான் தொடர்ந்து இருந்தால் தான் நான் என்னோடய வாழ்க்கையை அடுத்து என்னோடய பசங்களை, என்னோடய ஜென்ரேஷனு, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எல்லாமே நான் ஒரு சீர் சிறப்புமாக கொண்டு போக முடியும்.